கஷ்டம் இல்லையா?
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
ஆ.
உயிர் போற நிலைமையில உயிரை கொடுத்து காப்பாத்துறாங்க மருத்துவர்கள்.
ஆமா.
நம்ம பெத்தவங்க பெத்து விட்டா மட்டும் போதுமா?
ஆஹா, காப்பாற்றணும்ல
உயிர் போற நிலைமையை உயிரை கொடுத்து காப்பாத்துறது யாரு?
டாக்டரு, மருத்துவர்கள்.
மருத்துவர்கள். ஏன்னா அந்த கவர்மெண்ட் லீவு எல்லா எல்லா பேத்துக்குமே லீவு இருக்கு. இந்த மருத்துவர்களுக்கு லீவு இருக்கா?
ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு ம்
லீவே கிடையாது. அப்பேற்பட்ட நிலைமையில கூட நம்மளை உயிரை கொடுத்து காப்பாத்துறாங்க மருத்துவர்கள்.
ஆ
அவங்க பார்க்குற வேலை கஷ்டமான வேலையா?
கஷ்டமான வேலை இல்லையா அது?
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
அப்புறம் எதுதான் கஷ்டமான வேலை?
ஏன்னா இரவுன்னு பாராம பகல்னு பாராம காவல்துறை அதிகாரி ஐயாவா காவல் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமாம்,
எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, விபத்து நடந்துச்சுன்னு வைங்க, முத உடனே யாருக்கு முத போன் பண்ணுவாங்க?
உடனே போய் ஆகணும். ம்
நூறுக்கு தான் போன் பண்ணுவாங்க.
பேசணும். ஆமாம்.
முத போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே போலீஸ் இங்கே வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு சொந்தமா பந்தமா தாய் தகப்ப எந்த ரத்த சொந்தமா எதுவும் கிடையாது.
கிடையாது கிடையாது. ஆ
முத முத அங்கே தான் போய் நிற்கிறது யாரு?
போலீஸ்காரங்க தான்.
காவல்துறை அதிகாரி தான்.
ஆ ஆ
அவ்வளோ தூரத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அவங்க பார்க்குற வேலை கஷ்டமான வேலையா?
இன்னும் எல்லாமே கஷ்டம் கஷ்டம் இருக்குது.
அதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாதுங்க.
ஆ
ஏன்னா வெயில்னு பாராம மழைன்னு பாராம சொந்த வந்த தாய் தகப்பன் பிள்ளை விட்டு அத்தனை பேத்தி விட்டுட்டு காவல்துறை இது விடுதலை வீரர்கள், ராணுவ வீரர்கள் அங்கே காவல் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
ராணுவ வீரர், ராணுவ வீரர். ஆமாம். ம்
அவங்க காவல் காத்துக்கிட்டு இருக்கோம்னா நம்மளாம் சுதந்திரமா இருக்க முடியுமா?
ஆ இருக்குது முடியாது.
அந்த அளவுக்கு பார்க்குறாங்கல்ல.
ம்
அவங்க பார்க்குற வேலை கஷ்டமான வேலையா?
என்ன எதை பார்த்தாலும் கஷ்டமான வேலையை.
அதெல்லாம் கஷ்டமான வேலை கிடையாது மாமா.
ஆ எது?
எது கஷ்டமான வேலை தெரியுமா? இந்த ஊர் ஊருக்கு பார்க்குறாங்க பாரு நூறு நாள் வேலை, அதுதான் கஷ்டமான வேலையே.
ஆ ஏன் அது எப்படி உனக்கு
உண்மைதான். என்னை பற்றி ஆத்தா மாதிரி ஊரை சிரிக்கிறாங்கன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
அந்த கஷ்டமான வேலை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓ ஆ ஆ ஆமாம்மா.
ஆமா, காக்காசு வேலையா இருந்தாலும் கவர்மெண்ட் வேலை, Central government.
சரி சென்று.
ஆமா, அடேங்கப்பா அந்த நூறு நாள் வேலைக்கு போற என்ன பண்ணுற ஆத்தாவர்களாம் பார்த்தா போதுமே.
ஆ என்ன
அடேங்கப்பா வீட்டில இருந்து கிளம்ப மேத போடுற மேக்கப்பு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஆ அழியாம பவுடரு.
அழியாமையா வேலையை முடிச்சுட்டேமே அங்கே மறுபடியும் மேக்கப் போட்டு வீட்டுக்கே வருவாங்க.
அப்படியா?
இங்கேருந்து கிளம்ப மேத சோப்பு சீப்பு பவுடரு கண்ணாடி போட்டு எல்லாம் கொண்டு போயிடுறது.
நீ கொண்டு போயிடுவாங்களா?
ஆமாம், அங்கே கொண்டு வரணுமா வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் மேக்கப் போட்டு வீட்டுக்கு வந்துடுறது.
ஆ ஆ
இந்த வேலைக்கு போகிறவங்க முதல் இந்த அளந்து விடுற இடத்த முதல் சுத்தம் பண்ண மாட்டாங்க.
ஆ
அவங்க முதல் சுத்தம் பண்ணுற இடம் எது தெரியுமா?
எது?
மரத்தடி நென்னழுத்தேன்.
ஆஹா.
ஆமாம், அங்கதான் உட்காந்து புரணி பேசுறது.
எப்படி?
அது ஏமாமா கேட்குற, என்னடா எல்லா இடத்துலையுமே அந்த நூறு நாள் வேலையை பற்றி இப்படியே பேசுகிறாங்களே, இது என்னதான் நடக்குது அப்படின்னு பார்ப்போம்ட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் பார்க்குறேன்.
என்ன? ஆ ஆ சரி.
ரெண்டு பேரும் இந்த இந்த செட்டு செட்டாக பிரித்து விடுவாங்க பாருங்க.
ஆமா.
அஞ்சு பேர் பத்து பேர் பதினஞ்சு பேர்னு பிரித்து விட்டுருப்பாங்க.
ஆ
அந்த பிரித்து விட்டுருக்க இடத்துல பாருங்க, அவங்க வாட்டுக்குள்ள குழி தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க.
சரி. எதுக்கு
எதுக்கு? யாருக்கா?
எதுக்கு குளி சொல்றாங்க அப்படி சொல்லு.
மழை நீர் சேகரிப்பு. ஆ, அப்படி குழி தோண்டிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஒரு அக்கா சொல்லுது, ஏன்டி உனக்கு ஒரு செய்தி தெரியுமா?
ம் ஆ என்ன?
நம்ம வடக்கு தெருவில் அந்த மாதிரி கருப்பாயி கருப்பாயி மகளை நாலு நாளாக காணோமா.
ஆமா. ஆ
நம்மளுக்கு எதுக்கு இந்த ஊர் ஒல்லாப்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பேசாமல் இருந்துக்கிறது, யாரும் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல அப்படின்னு அது சொல்லி விட.
அங்கிட்டு பொருளா போற. ஆ ஆ சரி.
அந்த கேட்டுக்கிட்டு இருந்த பொம்பளை இன்னொரு அது சொல்லுதுவாரு, ஏன்டி உனக்கு இன்னொரு செய்தி தெரியுமா?
அது எப்படி? என்ன?
நம்ம தெற்கு தெருவில் இருந்த மாதிரி ராமே ராமே மாயனையும் நாலு நாளாக காணோமா.
ஆ ஆ பயணியும் காணும்.
ஆ, நம்மளுக்கு எதுக்கு இந்த ஊர் வம்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துக்கிறது.
ம். ஆ.
நான் வாயை திறந்தாலே ஊருக்குள்ள என்ன பொல்லான்னு தான் பேசுகிறாங்க. நான் அதுக்கு தான் யாரு பொல்லாப்பு நான் பேசுகிறதே இல்லை அப்படின்னு அந்த அக்கா சொல்ல.
ஆஹா. ம். சரி,
இங்கே இங்கே வார், அதோ இங்கே வார்க்கா, என்னை வர்றாள் பூரா பின்னாடியே பாயை கொண்டு உரிக்கிறீல்ல, என்ன காரணம்?
வரட்டும் வரட்டும், இங்கே வந்துடும் வந்துடும், கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். ம், வர வச்சுருவோம்.
இல்லை பின்னாடி இருந்தால் அப்புறம் முன்னாடி வந்துக்கிறீங்கிறீங்களா?
ஆ, வந்துடும் வந்துடும்.
சரி சரி சரி, இருட்டாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து உட்காருங்க.
ஆ,
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாம், எதில் விட்டு?
எதில்?
ஏய் அட ஏங்க நீங்கள் வேற வாயில விட்டு வாயில விட்டு வார்த்தையே வாயில விட்டேன் அப்படி சொல்லணும்.
ஆ,
அப்படின்னு பாருங்க, இந்த பையன் வேலைக்கு போனது திருநெல்வேலிக்கு வேலைக்கு, அந்த பிள்ளை வேலைக்கு போனது திருப்பூர் வேலைக்கு.
சரி. ஆ,
இந்த ரெண்டு பேர்த்தையும் சாயின் பண்றது எங்க?
இங்கே.
நூறு நாள் வேலை இல்லைதான் அங்கே சேர்த்து விட்டுறது.
ஓஹோ. ம்.
இந்த நூறு நாள் வேலையை பார்த்த உடனே என் பொண்டாட்டிக்கு ஆசை வந்துருச்சு.
என்ன?
எங்க ஆமாப்பா, உனக்காறு மாதம் எனக்காறு மாதம் குத்தகைக்கு விட்டுருக்குது. ஏன் பொண்டாட்டி தொட்டு தாலி கட்டுன ஏன் பொண்டாட்டி, என்னைக்கு அந்த வீட்டுக்கிட்ட நீ கால் எடுத்து வச்சு அன்னையிலேருந்து என் பொண்டாட்டி மேலே தான்டா நீ கண்ணா இருக்கிற.
ஆ ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும், என்னமோ ஒன்று நடக்குது, அது என்னன்னு தான் தெரியலை.
ஆ
நடக்கட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் ஆப்போம், இது பா பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ
ஆமாம் அப்படின்ட்டு பாருங்க, என் பொண்டாட்டி கேட்ட உடனே, ஏங்க நீங்கள் நாடகத்துக்கு போயிடுறீங்க, நாடகத்துக்கு போனதுக்கப்புறம் நான் வீட்டில் ஒரு ஆளாக தான் இருக்கிறேன், அதனால எனக்கு ஒரு நூறு நாள் வேலை அட்டையை வாங்கி பதிஞ்சு கொடுத்துருங்க, ஆளோட ஆளா நானும் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு என் பொண்டாட்டி என்கிட்ட கேட்க.
ஆ, சரி. ஆ ஆ, சரி.
சரி, பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்கறாள், அவருக்கு ஒரு நூறு நாள் வேலை அட்டையை வாங்கி பதிஞ்சு கொடுத்துருவான், ஆளோட ஆளா வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டையை வாங்கி பதிஞ்சு கொடுத்துட்டேங்க.
ஆ, சரி. ஆ ஆ,
இவளும் வேலைக்கு கிளம்பிட்டான். வேலைக்கு போன உடனே வருங்க, முத நாள் இவ உண்டு இவ வேலை உண்டுன்னு வேலையை முடிச்சுட்டு தனியாக போய் உட்காந்துட்டா.
சரி.
என்ன அனுபவம் இல்லை இல்லை அன்னைக்கு தானே வேலைக்கு போறா அப்படின்னு பாருங்க, வேலையை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டா.
ஆமாம் ஆமாம். ஆ, சரி.
ரெண்டாவது நாள் அதே மாதிரி வேலையை வேலைக்கு கிளம்பிட்டான்.
ஆ
வேலைக்கு போன உடனே அந்த வேலையை முடிச்சுட்டு போய் தனியாக உட்காரலாம்னு போக, இந்த குறுப்பு பிரிச்சு விட்டுருந்ததுல அப்போ தான் ஒரு அக்கா கூப்பிட்டு இருக்குது.
ஆ ஆ,
அது என்ன நீ மட்டும் தனியாக போய் உட்கார்ற, நீ வாடி நம்மளுக்கு வேலையை தான் முடிச்சுட்டோம்ல, தலையை விரிச்சு போட்டு பேனு பார்ப்போம்னு என் பொண்டாட்டியை கூப்பிடு.
ஆமாம். ஆ,
அப்பதான் என் பொண்டாட்டி தலையை விரிச்சு போட்டு உட்கார, இந்த பேனு குத்துற பொம்பளை சொல்லியிருக்கு பாருங்க, ஏன்டி உன் புருஷன் நாடகத்துக்கு போறானாம்ல, நாடகத்துக்கு போனால் பப்புனுக்கு போடுறானாம்ல, பப்புனுக்கு போடுறவங்க ஒரு டான்ஸுக்கார பிள்ளை கட்டி பிடிச்சிட்டு ஆடுவாங்கலாம், கையை பிடிச்சிட்டு ஆடுவாங்கலாம், வாங்குற சம்பளத்தை வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றானா, இல்லை டான்ஸுக்கார பிள்ளைக்கே செலவழிச்சிட்டு வந்துடுறானா, ஒரு குத்துக்கு ஒரு சொல்லு அப்படின்னு கிளப்பி விட.
சரி. எப்படி? ஆமா. ஆ ஆ ஆ ஆ, அப்படின்னு இங்கே குத்துற குத்து. ஆ, அதெல்லாம் மண்டையில் ஏறுது. குத்த குத்த மண்டையில் ஏறுது.
ஆ, என் பொண்டாட்டி என்னை விட்டு கொடுக்காம சொல்லியிருக்கா பாருங்க, அக்கா அப்படி மட்டும் நினைக்காதே, என் புருஷன் அப்படி மட்டும் நினைக்காதே, பஸ்ஸில் எடுக்கிற டிக்கெட் முத கொண்டு எங்கிட்ட கொண்டு வந்து காமிச்சிருவாரு, இவ்வளவுதான் சம்பளம் வாங்கினு, இவ்வளவுதான் செலவழிச்சு, இவ்வளவுதான் பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொண்டாந்து காமிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி என்னை விட்டு கொடுக்காம சொல்ல.
ஆ, எப்படி? ஆ ஆ, ஆஹா. ஆ, சரி. ஆ,
இந்த சொல்லி கொடுத்த பொம்பளை சொல்லியிருக்கு பாருங்க, அடியே அப்படி மட்டும் நினைக்காதே, எவன் ஒருத்தன் வரவு செலவு கணக்கு ஆதாரத்தோட கொண்டாந்து காமிக்கிறானோ அவங்கிட்ட தான் முழு களவாணித்தனமும் இருக்கும்னு கிளப்பி விட்டாங்க.
எப்படி? ஆ ஆ, ஆஹா.
எப்படி எவன் ஒருத்தன் வரவு செலவு கணக்க ஆதாரத்தோட கொண்டாந்து காமிக்கிறானோ அவங்கிட்ட தான் முழு களவாணித்தனமும் இருக்கும்னு கிளப்பி விட்டாங்க.
வீட்டில் வம்பல் துட்ட. ஆ சரி.
என் பொண்டாட்டிக்கு சந்தேகம் வந்துருச்சு.
ஆஹா
ஏக்கா ஒருவேளை அப்படி களவாணித்தனம் இருந்தா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இவ யோசனை கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
அதானே. ஆ
அதுக்கப்புறம் சொல்லி கொடுக்குற பொம்பளைக்கு சொல்லியா கொடுக்கணும், அது வாட்டுக்கெல்லாம் சாம்பிராணி அள்ளி போட்டுருச்சு புகையட்டும்.
தானே போச்சு விட்டாங்க.
ஆமா, இவன் என்ன சொல்லியிருக்கிறா, ஏண்டி உன் புருஷன் நாடகத்துக்கு போறான்ல, நாடகத்துக்கு போயிட்டு வந்தோமா சட்டையை கழட்டி போட்டு தானே தூங்குறான், விறு விறுன்னு உடனே நீ சட்டையை எடுத்து பிரட்டி பாரு.
ம் ஆ ஆமாம் ஆமாம் சட்டையே.
ஆ பிரட்டி பார்த்தா என்னக்கா தெரியும்னு ஏன் பொண்டாட்டி கேட்டிருக்கிறா.
ஆ சரி.
அந்த சட்டையில குங்குமம் போட்டு ஒட்டி இருந்துச்சுன்னு வை, உன் புருஷன் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆடுறான்.
ஆ ஆஹா ஒன்று.
நம்பர் ஒன்னு கிளப்பி விட்டாங்க.
ஆ
ஒருவேளை குங்குமம் போட்டு இல்லைன்னா நான் என்ன செய்ய?
என்ன?
இவ யோசனை கேட்க, அந்த சட்டையை நீ மோந்து வாரு, மோந்து பார்த்தா என்னக்கா தெரியும்னு ஏன் பொண்டாட்டி கேட்க, அந்த சட்டையில மல்லிகைப்பூ வாசனை வந்துச்சுன்னு வை, உன் புருஷன் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆடுறான்.
சரி. ஆ அதில் சரி. ஆ ஆஹா ரெண்டு.
நம்பர் ரெண்டு கிளப்பி விட்டாங்க.
ம்
ஒருவேளை மல்லிகைப்பூ வாசனை வரலன்னா என்ன செய்ய?
ம் சரி.
இவ யோசனை கேட்க, அந்த சட்டையை எடுத்து நீ உதறிப்பாரு, உதறி பார்த்தா என்னக்கா தெரியும்னு ஏன் பொண்டாட்டி கேட்க, அந்த சட்டையில மட்டும் தலைமசிறு ஒட்டி இருந்துச்சுன்னு வை, உன் புருஷன் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆடுறேன்.
ஆ சரி. ஆஹா மூணு.
நம்பர் மூணு. மூணா நாள் என் பொண்டாட்டி வேலைக்கு போலங்க, லீவை போட்டு வீட்டில் இருக்கிறா.
ஏன்? எதுக்கு?
நான் இங்கேருந்து நாடகத்தை முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு போனதா என்னடி ரெண்டு நாள் தான் வேலைக்கு போனா மூணா நாள் லீவை போட்டு வீட்டில் இருக்கிறியே, இன்னைக்கு கவர்மெண்ட் லீவு கூட கிடையாது, ஏன்டி வேலைக்கு போகலன்னு தான் கேட்டேன்.
ஆமா. ஆ சரி.
அவ என்ன கேட்கிறா தெரியுமா?
என்ன?
எனக்கு உடம்புக்கு முடியல ஒண்ணுக்கு முடியல, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயான்னா.
ஆ ஆரம்பம்
என்னடா ஒரு நாள் ஒரு பொழுது நம்மளை அப்படி பேச மாட்டாளே, இன்னைக்கு இவளை கடுப்பா பேசுறாளே, நம்ம குடும்பத்திலையும் ஏழ்ரை ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு, நம்ம வாட்டுக்குள்ள பேசாம போய் படுத்துறணும் அப்படின்னு சொல்லி சட்டையை கழட்டி போட்டு போய் படுத்தல்ல, விறு விறுன்னு போனது மாதிரி சட்டை எடுத்து பிரட்டி பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
ஆரம்பம் ஆயிடுச்சு. சரி. ஆ ஆ சரி.
நான் நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன், ஒரு வேளை சட்டையில அழுக்கு ஒட்டி இருக்கும் போல இருக்கு, அதனால அவ ஊரை வச்சு துவைக்க பாக்குறா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன? காசு வேணும். ஓஹோ. ஆ ஆ
இந்த பிரட்டி பார்த்தவ மோந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
சரி.
என்னடா முத பிரட்டி பார்த்தா இப்ப மோந்து பார்க்குறாள், சரி ஒரு வேளை வேறு ஒன்றாத்த அடிக்கும் போல இருக்கு, அதனால அந்த ஏரியல் பவுடரு கம்பவுடரு இதெல்லாம் போட்டு ஊற வச்சு துவைக்க பார்க்குறா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம். ஆ சரி. ஆ
இந்த மோந்து பார்த்தவ திடீர்னு உதறி பார்க்க ஆரம்பிச்சுட்டா.
சரி.
உதறி பார்த்தா சட்டை பட்டன்ல நீளமான தலைமுடி ஒன்று சிக்கிருச்சு.
தலைமுடி. ஆ
வெறு வெறுன்னு வந்த மாதிரி ஏன் முடியல அளவு வச்சு பார்க்குறா.
போக முடிய பொம்பளை முடியாது ஆம்பளை முடியாது.
என்னடா என்னடா நம்ம புருஷன் முடியும் குட்டையா தானே இருக்குது, இந்த மசுறு மட்டும் நீளமா இருக்குது அப்படின்னு சந்தேகத்துல அவன் முடியையும் அளவு வச்சு பார்க்குறான்.
ம் ஆ சரி.
போன வருஷம் எங்க குலசாமி கோயில போய் மொட்டை எடுத்து கூட்டி வந்து விட்டுருக்குறேன், அவளுக்கு மசுறு இவ்வளவு நீளம் தான்.
சரி.
என்னடா நம்ம முடியும் குட்டியா இருக்குது, நம்ம புருஷனோட முடியும் குட்டியா இருக்குது அப்படிங்கிற சந்தேகத்துல என்னை வந்து அடிச்சு எழுப்புனாவாரு.
ஆ சரி. உன்னைய.
ஆ சரி.
அடிச்சு எழுப்பலாமா என்ன அடின்னு. உன் சட்ட பட்டல இருந்துச்சு இந்த தலை மசுறு எந்த பொம்பளையோட மசுறு அப்படின்னு கேட்க சமாளிக்கணுமா இல்லையா?
ஆஹா. ஆ ஆமாம் ஆமாம்.
சமாளிக்க தெரியாதவன் சபைக்கே ஏறக்கூடாது.
ம் கண்டிப்பா.
வீட்டில் சமாளிக்கணுமா இல்லையா? அங்கே சமாளிக்கிறேன் பாருங்க.
எப்படி?
ஏண்டி நாடகத்துக்கு போனால் ஆம்பளை வேஷம் மட்டமா போடுறேன், பொம்பளை வேஷம் போடுறேன்ல.
அதானே. ஆமாம்,
பொம்பளை வேஷம் போட்டால் இப்படியே வந்தாக்க யாராச்சும் ஏற்றுக்கிடுவாங்களா?
ஏற்றுக்க மாட்டாங்க.
ஒட்டு முடி வைப்பல்ல, அந்த ஒட்டு முடி வாரி எனக்கு குண்டிக்கு கீழே தொங்கும்.
ம் சரி,
அந்த ஒட்டு மசிரி தாண்டி இது ஒன்னே தவிர வேற எந்த பொம்பளையும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மொதல் நாள் சமாளிச்சுட்டேங்க.
சமாளிச்சு. ஆ சரி.
ரெண்டாவது நாள் அதே மாதிரி நாடகத்துக்கு போயிட்டு வந்து சட்டை கழட்டி போட்டு போய் தூங்கலாம்னு போனேன்ல.
ஆ
ரெண்டாவது நாள் வந்து பிரட்டி பார்க்குறான், மோந்து பார்க்குறான், உதறி பார்க்குறான்.
ம்
உதறி பார்த்த உடனே ஒரு நரைச்ச மசுறு ஒன்று சிக்கிருச்சு.
நரச மசரு. ஆ என்ன?
அன்னைக்கு என்ன கேட்குறா, ஏன்டா டான்ஸுக்கார பிள்ளை கிழட்டு முண்டையா இருந்தாலும் கட்டி பிடிக்காம விட மாட்டியா அப்படின்னு கேட்க அன்னைக்கும் சமாளிக்கிற பாருங்க.
ஆஹா. சரி. ஆ
ஏண்டி நாடகத்துக்கு போனால் பஸ்ஸில் ஏறி வர்றல, பஸ்ஸில் வரும்போது எனக்கு முன்னாடி பஸ்ஸில் வரங்க ஒரு தொண்ணூறு வயசுல ஒரு பாட்டி ஒன்று நின்றுச்சு.
அம்மா. சரி.
அந்த பாட்டி தடுமாறி என் மேல வந்து விழுக.
ஆ
அந்த பாட்டியோட தலைமசரி தாண்டி இது என்னை மட்டும் அப்படி நினைக்காதே, உன்னை தவிர வேற எந்த பொம்பளை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன், ஏண்டி என்னை சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது நாள் சமாளிச்சுட்டேங்க.
ஆ அப்படின்ட்டு. ஆ
ஒரு நாள் சமாளிக்கலாம், ரெண்டு நாள் சமாளிக்கலாம், வருஷம் பூரா நம்ம சமாளிக்க முடியுமா?
ஆமாம் ஆமாம். முடியாது முடியாது.
மூணாவது நாள் நான் சுதாரிச்சுக்கிட்டேன்.
எப்படி?
எங்க ஊர்ல பஸ் ஸ்டாப்ல இறங்குனதுமே ஒரு அரை கிலோமீட்டர் என் வீட்டுக்கு நடந்து போகணும்.
ஆ
பஸ் ஸ்டாப்ல இறங்குன உடனே சட்டை கழட்டி நான் உதற ஆரம்பிச்சுட்டேன்.
சரி.
எந்த தடையும் இல்லாம வீட்டுக்கு போயிடணும்.
ஆமாம் ஆமாம்
என்ன சட்டையை உதறி பார்த்ததுனால சட்டை வருது அப்படின்னு சொல்லி நான் சட்டையை உதறி போட்டவன் நேராக வீட்டுக்கு போயிட்டேங்க.
ஆமாம். ஆ
வீட்டில் உடனே சட்டையை கழட்டி போட்டு போய் படுத்தல.
ஆ
அன்னைக்கு தூக்கமே எனக்கு வரலங்க.
ஏன் அப்படி?
இவன் ரெண்டு நாளாக தானே செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறா, இன்னைக்கு எப்படி செக்கப் பண்ணுவா அப்படின்னு சொல்லி நான் அட்டக்கட்டில் பார்த்துக்கிட்டே படுத்துருக்கிறேன்.
அம்மா பாப்போம். ஆ
ஒரு உருண போனமே எடுத்து பரட்டி பார்க்குறான், மோந்து பார்க்குறான், சட்டையை உதறி பார்க்குறான்.
சரி.
நான் தைரியமாக இருக்கிறேன்.
ஆ
மக்கா மக்கா நம்ம தான் பஸ் ஸ்டாப்பில் உதறி போட்டு வந்துட்டோம்ல, இன்னைக்கு ஒரு மசுறு கூட சிக்காதுடா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம் ஆ
ஆனால் அன்னைக்கும் வந்து ஒரு கேள்வி கேட்டா பாருங்க, ஏன்டா அன்னைக்கு சட்டையில் ஒரு மசுறு கூட இல்லையே, இன்னைக்கு என்ன டான்ஸுக்கார பிள்ளை என்ன மொட்டை எடுத்த முண்டை தான் கிடைச்சாளா?
எப்படி? அம்மா. ஆஹா.
மசுறு இருந்தாலும் சண்டை, மசுறு இல்லாட்டியும் சண்டை.
சண்டை இந்த மாசத்துக்கு அப்படியா?
என்ன பண்றது?
ஆ
இது நமக்கு தேவை மசுரா இல்லை அவசியம் மசுரான்னு கேட்கிறேன்.
கிடையாது கிடையாது.
மாமா, எந்த வியாதிக்கு மருந்து இருந்தாலும் இருக்கு, இந்த சந்தேகம்ங்கிற ஒரு வியாதிக்கு மட்டும் மருந்தே கிடையாது.
ஆ ஆமாம் ஆமாம். கிடையாது கிடையாது.
புருஷன் பேச்ச பொண்டாட்டி நம்பணும், பொண்டாட்டி பேச்ச புருஷன் நம்பணும், தாய் தகப்பன் பேச்ச பிள்ளைய நம்பணும், பிள்ளைகளோட பேச்ச தாய் தகப்பன் நம்பணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி நம்பிக்கையோட வாழ்க்கையை ஓட்டணும்னா வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கு.
ஆ
அப்படிங்கிறதுனால வந்திருக்கிற ஆத்தாமருக்கு வணக்கத்தை போட்டு விட்டுருவோம். ஹலோ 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 ஆத்தாமார்களே, அருமை சகோதரிகளே,
அத்தாமார்களே, அருமை சகோதரர்களே,
ஆத்தாமார்களே, அருமை சகோதரிகளே, கூத்து நடந்திடும் போது உங்க வீட்டுல குசு குசுன்னு பேசக்கூடாது, வீட்டுல குழம்பு வச்சதை பேசக்கூடாது.
அத்தாமார்களே, அருமை சகோதரர்களே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டில குடும்ப கதையை பேசக்கூடாது.
கட்டழகு மேனியப்ப பொட்டு மூவமா நீட்டு கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா?
கட்டளைக்கு மேனியம்மா கொட்டு போகுமா? நீ கட்டையில வந்து பண்ணா காசுக்காகுமா?
வட்டமிடும் காலையை போர் வைத்த சட்டமா,
வீடங்காலே அப்பா சட்டமா?
வட்டமிடும் காலையை போர் வைத்த சட்டமா, கொண்டு வளர்ந்து விட்டால் உண்மை இந்த ஆட்டம் ஓடுமா? ஆத்தா
அத்தாமார்களே, அருமை சகோதரர்களே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டில குடும்ப கதையை பேசக்கூடாது.
பொண்ணு பொருள் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு இவரு. போன வருஷம் மழை எழுப்பி வித விதைச்சாரு.
பொண்ணு பொருள் மூட்டை கட்டி போட்டு வைத்தாரு. இவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைத்தாரு.
எட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
எனக்கு மாத்தி மாத்தி எழுதி வைத்தாரு.
எட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா
ஆத்தாமார்களே, அருமை சகோதரர்களே, கூத்து நடக்கிற போது உங்க வீட்டில குடும்ப கதையை பேசக்கூடாது.
அறுவடையை முடிக்க முன்னே விதைக்கலாகுமா? ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா?
அறுவடையாருக்கு முன்னே அழைக்கலாகுமா? ஆண்டவனே உன் மனைவி எத்தனை மாசமா?
பத்து புள்ள பத்து புள்ள எட்டு மாசமா?
பத்து புள்ள பத்து பொண்ணு எட்டு மாசமா?
பத்து புள்ள பத்து புள்ள எட்டு மாசமா? இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கற்பவேசமா? ஆத்தா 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 மகளே, அருமை சகோதரிகளே, பேசக்கூடாது. வீட்டுல குழம்பு வச்சத பேசக்கூடாது. சபாஸ். என் நகரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் முத்தூர் வாணியங்குடி ஊராட்சி வீரமுத்துப்பட்டியில் அமர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கும் அன்பு ஸ்ரீ லிங்கத்து முனீஸ்வரர் ஆலய சிறப்பு பூஜையை முன்னிட்டு யாதவ இளைஞர் பேரவை நடத்தும் இன்றைய தினம் கோவில் முன்பாக அமைந்துள்ள மின்னல் கலையரங்கில் எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் காரைக்குடி இசை நாடக.